நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேப்டன் அவர்கள் இறந்து இன்னையோட இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் கேப்டன் அவருடைய சமாதியில் தினம்தோறும் அன்னதானமும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அவரை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி ஹாட்ஸ்பாட்டாக இருக்கிற ஒரே இடம் நம்ம கேப்டனுடைய சமாதி தான். கோயம்பேட்டில் அவ்வளோ சனங்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி வர்றவங்களுக்கு பசிய பசியோடு போகக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு அன்னதானமும் வழங்கிட்டு இருக்குது. ஒரு கோவிலேயே மிஞ்சின நினைவிடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம கேப்டனுடைய விஜயகாந்தோட நினைவிடம் தான் அப்படின்னு சொல்லி பல இணையதளத்துலேயும் வந்து பயிரில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி கேப்டனுடைய சமாதியிலிருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் வந்திருக்கிறதா தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து வைரலாக ஆகிட்டு வந்துகிட்டு இருக்குங்க ஒரு தகவல். அது எந்த மாதிரியான சத்தம், எங்கேருந்து வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு அப்படின்றத பற்றி தான் முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுக்க பா முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நம்ம கேப்டன் அவர்களுடைய சமாதிக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி தினந்தோறும் வர்ற மக்களுக்கு கேட்காத சத்தம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சத்தமாக கேட்டிருக்குங்க. அந்த சத்தத்தை கேட்ட அனைவருமே ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம எம்ஜிஆருடைய சமாதியில் காது வச்சு கேட்கும்போது நமக்கெல்லாம் ஒரு சத்தம் கேட்கும். அதாவது அவருடைய கை கடிகாரம் ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்கும். அந்த மாதிரியான சத்தமும் இங்கே வந்து கேட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த சத்தம் அவருடைய சமாதிக்கு உள்ளேருந்து வரல, அவருடைய சமாதிக்கு வெளியிலேருந்து வருது அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா அவருடைய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பொரு பொருட்காட்சியில் வந்து வைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு மியூசியத்தில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பொருள் மாதிரி கேப்டன் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையும் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான பொருள் தான் அவருடைய கை கடிகாரம். அவருடைய கடிகாரம் வந்து அவருடைய கையிலே தான் இருக்குது. ஆனால் இந்த கடிகாரமும் அவருடைய கையில் வந்து பயன்படுத்தின கடிகாரம் தான் அப்படின்றதுக்காக அவருடைய உடைமைகளை வந்து தனித்து வச்சு வைக்கப்பட்டிருக்குது அவருடைய அந்த பொருட்களை. ஏன்னா அவருடைய கையில் ஒரு அவருடைய உடலை வந்து அடக்கம் செய்யும் போது அவருடைய கட்சி கொடி போட்ட மோதிரம் ஒன்று இருக்கும், அதோடு சேர்த்து தான் அவர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது அவருடைய வேண்டுகோள், எனக்கு கண்ணாடி, என்னுடைய கட்சி வேட்டி துண்டு சட்டை, என்னுடைய கட்சி மோதிரம், இது எல்லாத்தையும் வச்சு தான் என்னை அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் உயிரோடு இருக்கும்போதே வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தார். அதே போல் தான் வந்து அவருடைய உடலையும் அடக்கமும் செஞ்சிச்சு. ஆனால் இப்போ அவருடைய அந்த கை கடிகாரம், அவர் நிறைய கடிகாரத்தை பயன்படுத்தியிருக்காரு. ஒரு முக்கியமான கடிகாரம் ஒன்று சைடில் வச்சுருந்துருக்காங்க. அந்த கடிகாரம் சத்தம் பயங்கரமாக வந்து கேட்க எல்லாருமே வந்து ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்குது. இவரும் எம்ஜிஆரை போலவே ஒரு சத்தத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏன் அவருடைய கை கடிகாரம், அதாவது அவருடைய உடல்லேருந்து கேட்கக்கூடிய ஒரு கை கடிகார சத்தமாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. சைட்லேருந்து கேட்குற கடிகார சத்தமும் அதுவும் சேர்ந்து வரலாம். அதனால தான் இப்போ சத்தம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் இப்போதைக்கு விஜயகாந்த் அவருடைய குடும்பம் அவர் நடித்த படங்களை எல்லாத்தையும் வந்து போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம், அவங்களுடைய அவருடைய இந்த நினைவு வந்து மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா விஜய பிரபாகரன் வந்து முந்தா நாள் ஜனவரி பத்தொம்போது நடந்த அந்த திரைப்பட இரங்கல் கூட்ட சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பார் ஒரு விஷயம், நான் என் முகத்தை வந்து கண்ணாடியில் பார்த்ததோட எங்கள் அப்பாவோட முகத்தை டிவியில் அதிகமாக பார்த்தது தான் அதிகம் அப்படின்னு சொல்லி அழுதுருப்பார். அப்படிப்பட்ட கேப்டன் அவருடைய படம் வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான படம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அதிகாரியாக நடித்த கேப்டன் பிரபாகரன் தான் அவர் நடித்ததுலேயே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட படமாக இருந்துச்சு. அதனால் வந்து அந்த படத்தை ரீடெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்களாம். ஆனால் ரசிகர்கள் ரமணா மாதிரியான படத்தை வந்து நீங்கள் ரீடெலிகாஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள்லாம் மீண்டும் கேப்டனை திரையில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்னு சொல்லி தெரியல. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்களேன், கேப்டன் அவர்கள் படித்த நடித்த படத்துலேயே எந்த படம் நல்லாயிருக்கும், மீண்டும் திரையில திரையில் வந்து வெளியிட்டால் நாங்கள் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.